ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மனிதர்கள் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமாகவே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். அவருக்கு என்னால் முடிந்த பல உதவிகளை தெரிந்தோ தெரியாமலோ, அவர்களுடைய கண்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்து வருகிறேன். மூன்றாவது நபர் மூலமாக செய்து வருகிறேன். என்னை நம்பினால் மட்டுமே என்னுடைய பக்தர்களுக்கு என்னுடைய லீலைகளை அவர்கள் கண் முன்னால் காட்ட முடியும். என்னை நம்பாதவர்களுக்கு நான் எவ்வளவு செய்தாலும் ஒன்றுமே தெரியாது. உன்னை நிராகரித்தவர்கள் முன் நான் உன்னை வாழ்ந்து காட்ட வைப்பேன். நிச்சயமாகவே உன் வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். உன் வெற்றிக்கு நடுவில் இடையூறாக உன் வாழ்வில் இந்த சிறிய சர்க்கிள் தோன்றுகிறது. உன் மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் நீ செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாமே உனக்கு வெற்றியாகவே காணும். உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதை போன்று உணர்வாய். நீ நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை நீ மறக்க வேண்டும். ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதை பற்றியுமே எதையுமே யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உன் மனதிற்குள் நீ கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே எங்கு என்று பார். அங்கு நான் இருப்பேன். உன் கண்மூடி உன் மனதை அமைதியாக வைத்தால் மட்டுமே நான் உன் முன் தோன்றுவேன். உன் மனத்தை சஞ்சலத்திற்கு உள்ளாக்காதே. உன் மனதிலும் அமைதி வேண்டும், உனக்குள்ளும் மன அமைதி வேண்டும். முதலில் அப்படி இருந்தால் மட்டுமே நான் உன் முன்னால் தோன்றுவேன். எனக்காக இன்று மாலை ஆறு மணிக்கு எந்த சப்தமும் இல்லாமல் ஒரு அரை நொடியாவது எனக்கு முன்னால் மன அமைதியுடன் வந்து உட்கார்ந்து என்னை நினைத்துப்பார். நான் உன் முன்னே நிற்பேன். உன் வீட்டு வாசலில் நின்று நான் உன்னை உள்ளே வருவதை நீயே கண்கூடாக பார்ப்பாய். இன்று மாலையே இதை நீ செய்து பார். நிச்சயமாகவே நான் உன் கண்களுக்கு தெரிவேன். எதற்குமே நீ அஞ்சாதே. எதையுமே துணிந்து எதிர்த்து நில். உனக்கான எல்லாமாய் நான் இருக்கிறேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாய் இருக்கும். அதற்கு நானே பொறுப்பு. என்னை கண்மூடி என்னை உள்ளே அழைத்து வர நீ பார். அதற்கான முயற்சியை இன்றே செய்துவிடு.